ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க, பக்கத்துல போய் அட்மிட் பண்ணுங்கன்னா, இல்ல மேடம் ஆம்புலன்ஸ் கிடைக்கல மேடம், ஆம்புலன்ஸ் இல்ல மேடம், ஆம்புலன்ஸ் இல்ல அப்படின்னு சொல்றாங்க. எந்த நம்பிக்கையில நாங்க வரோம்? இப்போ யார் இதுக்கு ரெஸ்பான்சிபிள்?
என் வீட்டுக்காரர் கொரோனால செத்து போயிட்டாரு. இந்த பையன் இந்த பையன் செத்து போயிட்டான். எனக்கு வேற யாருக்கும் ஒரே ஒரு பையன் தான், அவனும் போயிட்டான்.
உள்ள வரும்போது இவ்வளோ சிரமம் இருந்தப்போ வெளில வரப்போ பல்கா வருவாங்களே, அதை நம்ம எப்படி வந்து டேக்கிள் பண்ண போறோம்? அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை இந்த ரெண்டரை மணி நேரம் டைம்ல ஏற்பாடு பண்ணிருக்கலாமே.
ஏழாயிரத்தி ஐநூறு காவல்துறை இருந்தாங்க. பதினஞ்சு லட்சம் பேருக்கு பதினஞ்சு லட்சம் காவல்துறை அங்கே போட முடியும்.
அந்த ஆம்புலன்ஸ் வெளியே போக முடியாமல் திணறுது. எப்படி எப்படியோ ரோடை வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. வண்டி இப்படி கதவை திறக்கிற கூட இடம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் தான், ஸ்பேஸஸே இல்லாத அளவுக்கு வந்து ரொம்ப டைட்டன் ஆயிடுச்சு அந்த ரோடு. பெரியார் மாளிகையுடைய டாப்ல இருந்து பார்க்குறோம். நாங்கள் பார்த்தப்பவுமே கூட எந்த இடத்துலையும் தண்ணி கேனை வந்து பார்க்க முடியல.
தனி டேங்க் இல்லை.
தண்ணி டேங்கோ அல்லது தண்ணிக்கான எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே பார்க்க முடியல.
பூத கண்ணாடியை போட்டு எந்த செயலாக இருந்தாலும் அதில் குற்றம் கண்டுபிடிக்கிற நக்கீரர்கள் ஒன்று இரண்டு பேர் இருக்கத்தான் செய்வார்கள்.
கிரிக்கெட்டுக்கு சேப்பாக்கத்தில் நடக்கும்போது கூட இப்படிலாம் இல்லை, அப்போல்லாம் கரெக்டாக நடத்துறீங்க. இது வந்து மக்கள் ஃப்ரீயாக வந்துட்டு போகிறனால வந்துட்டு நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்களா? விஐபிஸ்லாம் வந்து ஸ்மூத்தாக வந்துட்டு ஸ்மூத்தாக போகிறாங்க.
பிளாஷ் நியூஸை போட்டு உங்க ரேட்டிங்கை இதில் கூட்டிக்கணும்னு இல்லை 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 எனக்கு தெரியும் நீங்கள் என்ன டிவிலேருந்து மறுக்கிறீங்கன்ட்டு.
மதியம் ரெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான் வந்து ஏர் ஷோ பற்றின பாசிட்டிவான வியூஸ் வந்து வந்துக்கிட்டே இருந்தது எல்லா விஷயம் எல்லா செய்திகள்லையுமே. ஆனால் அந்த ரெண்டு மணிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக டிராஃபிக் பற்றின கம்ப்ளைண்ட்ஸ், ட்ரெயின் கிடைக்கலங்கிற கம்ப்ளைண்ட்ஸ், மெட்ரோவில் போக முடியலங்கிற கம்ப்ளைண்ட்ஸ்.
சென்னை மெரினா கடற்கரையில இந்தியன் ஏர்ஃபோர்ஸ், அதாவது இந்திய விமானப்படை சார்பில் நேற்று நடத்தப்பட்ட வான் சாகச நிகழ்ச்சி அப்படிங்கிறது இப்ப மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறி இருக்கு. இப்போ வரைக்கும் ஐந்து பேர் அந்த விமான சாகச நிகழ்ச்சியை பார்க்க வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. என்னதான் இது வந்து உலக சாதனை புத்தகம் லிம்காலெல்லாம் வந்து இந்த சாதனை நிகழ்ச்சி இடம்பெற்றிருந்தாலும் இதுக்கு முன்னாடி டெல்லி உள்ளிட்ட சண்டிகர்னு பல இடங்கள்ல நடந்துச்சு. அப்பெல்லாம் இவ்வளோ கூட்டமோ இவ்வளோ பிரம்மாண்டமோ இல்லை. சென்னையில தான் வந்து முதன் முதல்ல இவ்வளோ பெரிய சாகச நிகழ்ச்சியா பண்ணியிருக்கோம்னு சொல்லி முதல்வர் உள்ளிட்டவர்களுக்கு IAF சார்பில் பாராட்டுலாம் தெரிவிச்சாலுமே அதே அளவுக்கு துயரமான பல சம்பவங்களும் நடந்திருக்கு. இதை எப்படி நம்ம பாராட்டுறோமோ அதே அளவுக்கு இதை பேச வேண்டிய அவசியமும் இருக்கு. என்னதான் மருத்துவத்துறை அமைச்சர் வந்து இது அரசியலாக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாலும் அப்ப வேற எதை அரசியல் ஆக்குறது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எங்க எழுது. ஏன்னா இருபத்தி ஒரு வருஷம் கழிச்சு சென்னையில இந்த வான் சாகச நிகழ்ச்சி அப்படிங்கிறது நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இப்ப நடந்திருக்கு. அப்போ இரு ரெண்டாயிரத்தி மூணுல நடந்தப்பையும் இதே மாதிரி பல லட்சம் பேர் வந்து அதை பார்த்திருக்காங்க. ஆனா யா எந்த விதமான ஒரு உயிரிழப்பும் வந்து ஏற்படலை. நேத்து நம்ம இந்த சாகச நிகழ்ச்சியை கவர் பண்றதுக்கு நேர்ல போனோம். ஆஹ் நம்ம சார்புல இருந்து செய்தியாளர் ராஜகோபால் போயிருந்தாரு. முதல்ல அங்க ஸ்பாட்ல எப்படி இருந்தது, கூட்டம் வந்து எந்த அளவுக்கு இருந்தது, எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளா இருக்கட்டும், மக்கள் போயிட்டு வரதுக்கு எல்லா சகல வசதிகள், அடிப்படை வசதிகள் எல்லாம் செய்யப்பட்டிருந்ததா அப்படிங்கிறத முதல்ல அவர்கிட்ட கேட்கலாம்.
வணக்கம் அச்சயா. முதல்ல பார்த்தோம் அப்படின்னா அங்கே கிட்டத்தட்ட ஒரு வாரமாக வந்து ரிகர்சல் வந்து நடந்திருக்கு. ரிகர்சலில் பெரிய அளவில் மக்கள் கூட்டம் வரல அப்படின்னாலும், ஆனால் ஒரு வாரமாக தமிழ்நாட்டினுடைய தலைநகர் சென்னையில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதுவும் ரொம்ப டிஜிட்டலான வேர்ல்டில் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். ஃப்ரீ பாஸ், யாருக்குமே கட்ட கட்டணம் கிடையாது. அப்போது எந்த அளவுக்கு வந்து மக்கள் வருவாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். நீங்கள் அதிகமான மக்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து ஞாயிற்றுக்கிழமையும் வச்சுருக்கீங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே வருவாங்க, குடும்பம் குடும்பமாக மக்கள் வருவாங்கங்கிறதும் முன்னாடியே தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளோ மக்கள் வந்து திரளுவாங்க அப்படிங்கிறதே வந்து எதிர்பார்க்கப்படாத ஒரு விஷயமா தான் இருந்துன்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா IAF அதாவது ஏர்ஃபோர்ஸுடைய ஒரு சாதனை ஒன்று வச்சுருந்தாங்க, ஒரு லிமிட் வச்சுருந்தாங்க. என்ன அப்படின்னா ஒன்றரை லட்சம் பேர் வந்தாலே வந்துட்டு இது ஒரு பெரிய சாதனையாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அதுவே ரெக்கார்டுக்கு போதுமானதாக தான் இருந்தது. ஆனால் எதிர்பாராத விதமாக மருத்துவத்துறை அமைச்சர் குறிப்பிட்டபடி பார்த்தோம் அப்படின்னா பதினைந்து லட்சம் மக்கள் அப்படின்னு குறிப்பிட்டாரு. ஆனால் பதினைந்து லட்சம் மக்கள் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா டோட்டலாக சென்னை சரௌண்டிங்லேருந்து மெரினா பீச்சு, பட்டினப்பாக்கம், பெசன்ட் நகர் அல்லது இந்த பகுதிகளில் இருக்கிற இடங்கள்ல இருந்து பார்த்தவங்க, காசிமேடா இருக்கலாம் அல்லது சேப்பாக்கம், ட்ரிப்ளிகேன் இந்த மாதிரியான ஏரியாவில் மாடியிலேருந்து வீட்டிலேருந்து பார்த்தவங்களா கூட இருக்கலாம். அது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி தான் பதினஞ்சு லட்சம் சொல்லியிருக்காங்க. ஆனால் மெரினா தான் வந்து ஸ்பாட்டு. மெரினாவில் வந்த மக்கள் தொகை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நான்கு லட்சத்துலேருந்து ஐந்து லட்சத்துக்குள்ளே கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மக்கள் கூட்டத்தை வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடிஞ்சது. அதுக்கான வீடியோக்கள், புகைப்படங்கள் எல்லாமே வெளியே வந்தது, எல்லா நியூஸ் சேனல்லையும் வந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது மக்கள் இந்த அளவுக்கு வந்திருக்காங்கங்கிறது எப்போ பார்த்தோம் அப்படின்னா பதினோரு மணிக்கே தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ஓ ஓகே, அதாவது ஆரம்பிக்கிறோம் பதினோரு மணிக்கு இந்த கூட்டத்தை நீங்க பாத்துட்டீங்க.
ஆமாம், ஆனால் மக்கள் வந்து நாங்கள் எட்டு எட்டு எட் ஏழரை மணிக்கெலாம் வந்து ஸ்பாட்டுக்கு போயிட்டோம்.
ம்
ஏழரைலேருந்தே நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். மக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. எட்டு ஒம்பது மணிக்கே வந்து பெரும்பாலான இடம் வந்து பீச்சில் நிறைஞ்சிருச்சு. அப்போ இன்னும் பாதி இடம் இருக்குது. அப்போ பதினோரு மணிக்கு ஃபுல் ஆயிடுச்சு. அந்த ஸ்பாட்டில் அந்த மெரினா ரோட்ல இருந்து மக்களை எப்படி போக சொன்னாங்கன்னு பார்த்தோம் அப்படின்னா, அவங்க ரொம்ப தூரம் சுற்றி போய் தான் வந்து அந்த உள்ள ஸ்பாட்டுக்குள்ளே மெரினா பீச்சுக்குள்ளேயே வர மாதிரி இருக்குது. அதாவது கண்ணகி சிலையை தான், கண்ணகி சிலையை சுற்றி வரணும். திருவள்ளூர் சிலையில் விவேகானந்தர் ஐஸ் ஹவுஸ்லேருந்து வராங்க அப்படின்னா அங்கே போய் திருவள்ளுவர் சிலையை, கண்ணகி சிலையை சுற்றி தான் வந்து அவங்க உள்ளே வர்றதுக்கான அலோடே இருக்குது. ஸோ அப்படி இன்னொரு லைன் வந்து இன்னும் ஏன் அந்த பக்கம் விடலை அப்படின்னா, அந்த சைடு விஐபியோடைய கார்ஸு, சிஎம்ஓ அல்லது பெரிய ஆட்களோ அல்லது ஏர் மார்ஷல்ஸ் யாரோ வராங்களோ அவங்க போகிறதுக்கான பாதை ஓகே. ஆனால் இவ்வளோ தூரம் சுற்றி வரும்போதே வந்து மக்கள் வந்து பாதி களைப்பு அடைஞ்சிடுறாங்க. ஏன்னா ஒம்பது மணிக்கெலாம் நேற்று வெயில் ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது அதிகமான மக்கள் வந்தது பதினோரு மணிக்கே தெரிய வந்துருச்சு. மக்கள் இவ்வளோ மக்கள் குழுமிட்டாங்கங்கிறது தெரிய வந்துருச்சு. அப்போவே வந்து முன்னேற்பாடுகள் இந்த வெளி உள்ளே வர்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சவங்க வெளியே போகிறதுக்கு என்னென்ன பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத அப்போவே நீங்கள் கணிச்சிருக்கணும்.
ஓகே, ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி பார்த்தோன்னா பதினோரு மணிக்கு அவ்வளோ பேர் வந்துட்டாங்க, அத்தனை லட்சம் பேருமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்கிறப்போ ஓகே, வரும்போது அந்த ஏற்பாடுகள் இல்லைனாலுமே எப்படியும் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஷோ நடந்தது, ஒன்று ரெண்டரை மணி நேரமாவது நடந்திருக்கும்.
ம் ஒன்றரை வரைக்கும். ம் ம்
லெவன் டு ஒன் தேர்ட்டிங்கிறப்ப ரெண்டரை மணி நேரம். அப்போ அந்த ரெண்டரை மணி நேரத்துக்குள்ளேயாவது இவ்வளோ பேரும் ஒரு ஒரே நேரத்தில் வெளில வருவாங்க. உள்ள போறப்பயாவது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒவ்வொரு டைமுக்கு வேரி ஆகியிருக்கும் டைம். ஆனால் வெளியில வரப்போ ஒன்றரைக்கு முடிஞ்சு பல்கா அத்தனை லட்சம் பேர் வருவாங்க. அப்போ உள்ள வரும்போது இவ்வளோ சிரமம் இருந்தப்போ வெளில வரப்போ பல்கா வருவாங்களே, அதை நம்ம எப்படி வந்து டேக்கிள் பண்ண போறோம்? அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை இந்த ரெண்டரை மணி நேரம் டைம்ல ஏற்பாடு பண்ணிருக்கலாமே.
ஆனால் காவல்துறை தரப்பில் வந்து நம்ம சைடு கேட்கப்பட்டதில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் காவலர்கள் வந்து பணியில் இருந்தாங்க அப்படிங்கிறது காவலர் தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டது. அதே போல் மருத்துவத்துறை அமைச்சருமே வந்து ஏழாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகமான காவலர்கள் வந்து பணியில் இருந்தாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அவங்க பணியில் இருந்தாங்களே தவிர அவங்க மேலே குறையும் சொல்ல முடியாது. அவங்க முடிந்த அளவுக்கான முயற்சிகளை இறங்கி பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
ஆனா பத்தல.
ஒரு கட்டத்துக்கு மேலே மக்களுடைய கூட்டம் அதிகமானதால எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரே நேரத்தில் வெளியே வந்ததால், ஆனால் இந்த ஏற்பாடுகளை முன்னமே பண்ணியிருக்கணும். முடிஞ்சால் எல்லாரும் ஒரே நேரத்தில் தான் வெளியே வருவாங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வெளியே வர முடியாது. ஏன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வெளியே வர முடியாது அப்படின்னா, உள்ளே போகும்போதே பார்த்தோம் அப்படின்னா இந்த பாதை சுற்றி போகணும்னு சொன்னேன்ல, அந்த பாதையை சுற்றி போகிறதுக்கான பொறுமை வந்து மக்களுக்கு இல்லை. இந்த பக்கம் வந்து உடச்சிட்டு தான் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இதையுமே வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடிஞ்சது. ஸோ அப்போ உள்ளே போகிறதுக்கே அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க. வெளியே வரும்போது வெயில் நேரம், அப்போ கண்டிப்பாக வெளியே வரதுக்கான இது இருமே வந்து பாசிபிலிட்டிஸுமே இருக்குது. அதே மாதிரி திரும்ப மொத்தமாக வெளியே வரும்போது கட்டுப்பாடுகள்லாம் மீறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிறத போ காவல்துறை முன்னமே தெரிஞ்சிருக்கலாம். ஆனாலுமே பார்த்தோன்னா அது வெளியே வந்ததுக்கப்புறம் பீச்லேருந்து வெளியே போகிறதுல பெரிய பிரச்சனை இல்லை. அதாவது பீச் ரோட்லேருந்து வெளியே போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா எல்லா பக்கமுமே வந்து வாகனங்களை நிறைய பேர் பாஸ் தான் கொடுத்துருந்தாங்க. ஆக்சுவலாக பார்க்கிங் எங்கே எங்கே அப்படின்னு சொல்லி ஸ்லாட் ஒதுக்கி தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து சொந்த வாகனங்களில் வந்தவங்க ரோட்லேயே வந்து வாகனங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. அப்படி விட்டுட்டு போனதை வந்து அப்புறப்படுத்தப்படாமே இருந்திருக்கு ரெண்டு மணி வரைக்கும் ஷோ முடிகிற வரைக்கும். ஸோ அப்போ வெளியே வரும்போது இவங்க வாகனத்தை எடுக்காதனாலேயே வந்து நிறைய இடங்கள்ல வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு தெரிஞ்சே வந்து ஒரு சாலையிலே வந்து பார்த்தோம் அப்படின்னா நூற்றுக்கும் அதிகமான வாகனங்கள், கார்கள், டூ வீலர்ஸ் அப்படியே ரோட்லேயே வந்து நிறுத்தியிருக்காங்க.
ரோட்ல நிறுத்தி இருந்திருக்காங்க.
அது சின்ன சின்ன சாலைகள்லாம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அதுவே வந்து பெரிய, அதை கிளியர் பண்ணாமல் விட்டதே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அப்போது காவல்துறை பணியில் இருந்தாங்க அப்படின்னாலுமே கூட இவங்க எப்படி போனாங்க, எப்படி உள்ளே நிறுத்தினாங்க அப்படிங்கிறத வந்து கண்காணிக்க தவறிட்டாங்க அப்படிங்கிறதான் ஒரு மிக முக்கியமான விஷயம். ஏன்னா பெரும்பாலான ரோடுகள் பிளாக் பண்ணி தான் இருக்குது. ஆனால் பிளாக் பண்ணது எங்கே அப்படின்னா அந்த விஐபிஸ் போகிற பாதை அல்லது மக்கள் வந்து உள்ள அந்த பீச் ரோடுக்கு என்ட்ரு ஆகிற பாதை, அந்த வாலாஜா ரோடு, பெசன்ட் ரோடு, அந்த மாதிரியான சாலைகளில் மட்டுமே வந்து பிளாக் பண்ணி வச்சுருந்துருக்காங்க. ஸோ அப்போ இந்த சைடில் இருக்கிற சின்ன சின்ன சந்துகளில் கொண்டு போய் வாகனங்களை விட்டாங்க. இதனால் ஏற்பட்ட ஒரு பெரிய பிரச்சனை தான் வந்து ஆம்புலன்ஸ் வெளியே போக முடியல. நாங்கள் ஒரு சாலையில் நிற்கிறோம். எங்கே நிற்கிறோம் அப்படின்னா பெசன்ட் ரோட்லேருந்து கட் பண்ணி ப்ரெஸ் கிளப்புக்கு போகிற பாதை, ஆக்சுவலாக வெங்கடபுரம் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோடில் பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு லென்த்தி ரோடு, அது வெளியே போய் வாலாஜா ரோடில் போய் கனெக்ட் ஆகும். ஸோ அது வந்து ஒரு சந்து மாதிரியான ரோடு தான் அது. ஆனால் நம்ம குடியிருப்பு பகுதி, ஆனால் சந்து மாதிரியான ரோடு. அதில் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ரெண்டரை மூணு மணி நேரமாக வந்து அந்த பாதையை கடந்து வந்தோம். நாங்களே கடக்க முடியல. இடையில ரெண்டு மூணு ஆம்புலன்ஸ் வந்து அந்த சாலையில் மட்டுமே சிக்கியிருந்தது. அந்த ஆம்புலன்ஸ் வெளியே போக முடியாமல் திணறுது. எப்படி எப்படியோ ரோடை வந்து மேனேஜ் பண்ணுறாங்க. ஒன் வண்டி இப்படி கதவை திறக்கிற கூட இடம் இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஸ்பேஸ் தான், ஸ்பேஸே இல்லாத அளவுக்கு வந்து ரொம்ப டைட்டன் ஆயிடுச்சு அந்த ரோடு. ஸோ ஒரு சந்துக்கே இப்படி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா எல்லா பக்கமும் பிளாக் பண்ணியிருக்காங்க. அப்போது நீங்கள் வெளியே போகும்போது கரெக்டாக ஓப்பன் பண்ணியிருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணுறோங்கிற டார்கெட் பாயிண்ட்ஸில் வந்து அவங்க இருந்திருக்காங்க. அது பெரிய சொதப்பலாக மாறிடுச்சு சொல்லப்போனால்.
ஏன்னா அடிப்படை வசதிகளுமே நம்ம பார்த்தோம் அப்படின்னா நேத்து அதாவது ஆரம்பமா ஆக போகுது, எல்லா ஏற்பாடுகளும் தயார் அப்படிங்கிற விஷுவல்ஸ் நம்ம பார்க்கும்போது அப்போ அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் இல்லை. மணல் பரப்பு எல்லாமே தெரியுது. ஒரு பேரிகார்ட் மாதிரி போட்டு ஸ்கொயர் ஸ்கொயர் ஷேப்ல வந்து இரும்புல வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நம்ம அதை பார்க்கும்போது ஃபுல்லா அந்த கடற்கரை ஏரியால அந்த இரும்புல வந்து ஸ்கொயர் ஸ்கொயரா போட்டிருக்காங்களே தவிர அங்க ஒரு வாட்டர் கேன்ஸையோ ஒரு எதையுமே பார்க்க முடியல. அங்க பிளாக் கலர்ல எவ்வளோ ஒரு நூறு லிட்டர் பிடிக்கக்கூடிய டேங்க், தண்ணி டேங்க் கொண்டு வந்து வச்சிருக்கலாம். ஆனா ஒரு டேங்க் கூட அங்க இல்லை. நான் இன்னைக்கு மருத்துவத்துறை அமைச்சர் சொல்லும் போது தேவையான அளவுக்கு குடிநீரும் சரி கழிப்பிடங்களும் சரி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததுன்னு சொல்றாரு. அது எந்த இடத்துல ஏற்பாடு செய்யப்பட்டதுங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மக்கள் இருக்க போறது அந்த கடற்கரை ஏரியால அந்த மணல் பரப்புல. காலையில காட்டப்பட்ட எந்த நியூஸ் சேனல் காட்டப்பட்ட விஷுவல்ஸ்லயும் அங்க தண்ணி டேங்குங்கிற ஒண்ணு கிடையவே கிடையாது. ஓகே, நாங்க வந்து ரோட்டு ஓரம் வெளியில கடற்கரை கரையை விட்டு வெளியில வர இடத்துல வச்சிருக்கோம் அப்படின்னா மக்கள் அத்தனை லட்சம் பேர் உட்கார போறது கடற்கரையில. அப்போ நீங்க ஒவ்வொரு ஸ்கொயரா ரெடி பண்ணதுக்கு அது சென்டர்ல ஒரு தண்ணி டேங்க் ஒவ்வொரு இடத்துலயும் வச்சிருந்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸ்னா மறைக்கும், பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். நம்ம பார்க்க போறது வானத்துல நடக்க போற நிகழ்ச்சி. அப்போ அந்த தண்ணி டேங்குங்கிறது மக்கள் பார்வைக்கான ஒரு இடர்பாடாவோ ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்க போற அவசியம் இல்லை. அப்ப நீங்க கடற்கரைக்கு போற வெளியில மணற்பரப்பை விட்டு வெளில ரோடு கிட்ட வச்சிருக்கோம் அப்படின்னா அங்க போய் யார் குடிக்க முடியும்? அத்தனை லட்சம் பேர் மக்கள் குடிக்கிறப்போ ஒவ்வொரு பேர் தாகம் வரப்போ அவ்வளவு தூரம் நடக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு செய்தியாளர்கள் எத்தனை அப்படிங்கிற கவுண்ட்டை கேட்கிறாங்க. கவுண்ட்டை கேட்கிறப்போ ஆஹ் பதில் வரல.
அதற்கான தெளிவான பதிலை வந்து பார்க்க முடியல நம்ம மருத்துவத்துறை அமைச்சர்கிட்ட இருந்து.
ஆஹ் அறிக்கை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாரு, தேவையான அளவு பண்ணிருக்கோன்றாரு.
ஆ அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே வந்து ஒரு வாட்டர் வைக்கிறோம் அப்படின்னா அது எத்தனை பேருக்காக வைக்கிறோம், எத்தனை பேருக்கு எவ்வளோ லிட்டர் வைக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு.
ம் ம் எத்தனை லிட்டர், எத்தனை கேன், எந்த இடத்துல வச்சிருக்கோம்,
அதுவும் இந்த மாதிரியான வெயில் நேரத்தில் நடக்குது அப்படிங்கிறது முன்னமே அரசுக்கு தெரியும். நமக்கு நல்லாவே தெரியும். கடந்த செப்டம்பர் மாதத்துல இருந்து அதிகமான வெயில் தான் அடிச்சிட்டு இருக்கு இப்போ. ஸோ அப்படி இருக்கும்போது எத்தனை பேருக்கு எந்தெந்த இடத்துல தண்ணி வைக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நாங்கள் இருந்தது டாப்ல இருந்தோம். ஆக்சுவலாக பெரியார் மாளிகையுடைய டாப்ல இருந்து பார்க்குறோம். நாங்கள் பார்த்தப்பவுமே கூட எந்த இடத்துலையும் தண்ணி கேனை வந்து பார்க்க முடியல.
தண்ணி டேங்க் இல்லை.
தண்ணி டேங்கோ அல்லது தண்ணிக்கான எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே பார்க்க முடியல. ஒரே ஒரு இடத்துல பார்க்க முடிஞ்சது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த உள்ள பீச்சுக்கு உள்ள என்ட்ராகிற இடத்துல, அதாவது மெரினா பீச் ரோட்ல சில பேர் வந்து வாட்டர் வந்து வித்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க விற்கிறது பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அவங்ககிட்ட எவ்வளோ இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும். அதில் ஒரு இருபது முப்பது பாட்டில் தான் இருக்கும். அது மாதிரி ஒரு அஞ்சு செட்டு வச்சு விற்றாலுமே கூட, ஒரு அஞ்சு வியாபாரிகள் விற்றாலுமே கூட அங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு எங்கே போய் பத்தும். ஸோ அப்போ அவங்க முடிஞ்சு வெளியே வரும்போதும் அவங்களுக்கு தண்ணி இல்லைங்கிறதான் பெரிய பிரச்சனை. கையில் கொண்டு வந்த தண்ணி வச்சு சமாளிச்சிருக்கலாம். ஆனால் வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த அவ்வளோ நேரம் ரெண்டரை மணி நேரம் உள்ளே இருந்ததும், வெளியே வந்ததுக்கப்புறம் தண்ணி இல்லாததும், அங்கே நடந்து போனாலும் வெளியே டிராஃபிக்கில் லாக் ஆனதுமே வந்து தண்ணி இல்லாமல் போனதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
நம்ம அமைச்சரோட செய்தியாளர் சந்திப்பு ஒவ்வொரு வார்த்தையுமே டீகோட் பண்ணி இப்ப என்ன பேச வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன வந்து போக்குவரத்து முதல்ல ரெடி கரெக்டா பண்ணியிருந்தாங்களாங்கிற டவுட் இருக்கு. அந்த பார்க்கிங் ஏரியான்னு சொல்லி ஒரு இருபத்தொரு இடம் ரெடி பண்ணியிருந்தாங்க. அந்த காமராஜர் சாலை, ஆர்கே சாலை, அண்ணா சாலை, சாந்தோம் சாலைன்னு. ஆனா டிஸ்டன்ஸ் நீங்க சொல்ற மாதிரி பைக்கை எங்கேயோ நிறுத்திட்டு எத்தனை கிலோமீட்டரோ தள்ளி நாங்க கடற்கரைக்கு நடந்து வரணுங்கிறப்போ அந்த நடந்து வரதுலயே மக்கள் டயர்ட் ஆயிடுறாங்க. நிறைய பேர் குழந்தைங்களை நீங்க சொன்ன மாதிரி லீவ் டேஸுங்கிறதுனால குழந்தைங்களை கூட்டிட்டு வராங்க. அப்போ அந்த குழந்தைங்களை எவ்வளவு தூரம் அவங்க நடப்பாங்க, பேரண்ட்ஸாக இருந்தாலும் எவ்வளவு தூரம் இவங்களால தூக்கிக்கிட்டு அந்த வெயில நடக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ நீங்க பார்க்கிங் ஃபெசிலிட்டியை கொஞ்சம் பக்கத்துல தற்காலிகமான ஒரு ஏற்பாடாவது பண்ணியிருக்கணும். அப்போ அந்த பார்க்கிங் பண்ணலங்கிறப்போ நடந்து வந்தது அவ்வளவு தூரம், திரும்ப அந்த கூட்டம் எல்லாம் அலமோதி ஒரே நேரத்துல போகுது. அத்தனை பைக்கு, ஒரு ஐம்பதாயிரம் பைக்கு, இருபதாயிரம் கார் எல்லாம் ஒரே நேரத்துல வெளியில போகணும்னா அது எப்படி முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. நேற்று ட்ரெயினை பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனை பார்க்கவே பயமா இருக்கு. ஒருத்தன்
கிட்டத்தட்ட நம்ம மும்பையில் லோக்கல் ட்ரெயினில் போகிறவங்க பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியே தான் வந்து காலையில் ஒர்க், அதுவும் பீக் ஹவர்ஸில் இந்த மாதிரி போவாங்க.
அந்த ம்
அந்த மாதிரியான ஒரு விஷுவல்ஸ் வந்து நம்ம நம்ம ஊரில் பார்த்த மாதிரியான ஒரு தோற்றத்தை வந்து உண்டு பண்ணிருச்சு.
ஆஹ் யாராவது ஒரு ஆள் கொஞ்சம் புஷ் பண்ணா கூட போய் ட்ரெயின்ல விழுந்துருவாங்க முன்னாடி ட்ராக்ல.
ம்
அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருக்கு.
நான் ஆக்சுவலாக ஒரு விஷயம் சொல்லணும். நாங்கள் வந்து அந்த டிராஃபிக்கில் நின்றுட்டு இருக்கும்போது மேலே வந்து சேப்பாக்கம் கிராஸ் பண்ணி ட்ரெயின் போகுது. அப்போ பார்த்தோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே விஷுவல்ஸில் பார்த்துருப்போம். ஆக்சுவலாக தொங்கிட்டு போனாங்க, கதவுல தொங்கிட்டு போனாங்க, பார்த்தோம். நான் வந்து பார்த்தது பார்த்தோன்னா ஒருத்தர் ஜன்னலில் பிடிச்சி தொங்கிட்டு போறாரு. அவருக்கு கால் வைக்கிறதுக்கு இடமே இல்லை. ஒரே ஒரு செகண்டு தான் அந்த வண்டி போகுது, அதில் பார்க்க முடியுது அவ்வளோ ஸ்பீடில் போகுது வண்டி. அவர் கால் வைக்கவே இடம் இல்லை, அதில் தொங்கிட்டு போறாரு. ஆனால் அந்த ஜன்னல் கம்பியை பிடிச்சிட்டே கூட அவர் தொங்கிட்டு போயே ஆகணும்னு போறாரு. அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு பொறுமை இல்லை, கூட்டத்துலேயும் எப்படியா போயிடணும் அப்படிங்கிறதான் அவங்களோட இதாக இருந்துச்சு.
போகணும். ம்.
அது வந்து ஆக்சுவலாக நம்ம கதவுல தொங்கிட்டு போகிறதே வந்து அவ்வளோ ஷாக்கிங்காக பார்க்குறோம். ஒருத்தர் ஜன்னலில் தொங்கிட்டு போகும்போது கண்ணால் பார்க்கும்போது ரொம்ப பயமாக இருந்தது பார்க்குறக்கே.
ஆ நேத்தி தெற்கு ரயில்வே சொல்லியிருக்காங்க, நேத்தி நாலரை மணி வரைக்கும் வந்து மூணு லட்சம் பேர் பயணம் பண்ணியிருக்காங்கன்னு. ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஐம்பதுல இருந்து ஐம்பத்தைந்தாயிரம் பேர் தான் வந்து அப்ராக்சிமேட்டா பயணம் பண்றவங்க. ஆனா நேத்தி மூணு லட்சம் பேர் வந்து பயணம் பண்ணியிருக்காங்கிறத சொல்லியிருக்காங்க. நீங்க ஏன் ட்ரெயினை வந்து கவுண்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்க கூடாது? அந்த டியூரேஷன் டைம் இடைவேளையையும் கம்மி பண்ணிட்டு ட்ரெயின் நம்பர்ஸையும் நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மக்களுடைய மக்கள் கட்டுப்படுத்தி இருக்க முடியும். மெட்ரோ ட்ரெயின் வந்து ஒரு பாதி அளவுக்கு மேல கட்டுப்படுத்த முடியாதனால ஏழு நிமிஷம் இடைவெளிங்கிறது மூணு நிமிஷம் மூன்றரை நிமிஷம்னு குறைச்சிருக்காங்க.
ஆக்சுவலாக மக்கள் முன்னமே வர்ற கூட்டத்தை பார்த்தே இந்த முயற்சிகள்லாம் முன்னாடியே ஒரு கவர்மெண்ட் எடுத்திருக்கலாம்.
ம் முன்னாடியே பண்ணிருக்கணுமோ இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இதெல்லாமே ரெடி பண்ணிக்கணும், ப்ரீ ப்ரிப்பேர்டா.
ம்
ஏன்னா அமைச்சர் இன்னைக்கு சொல்றாரு பன்னெண்டு முறை தலைமைச் செயலாளர்களோட வந்து நாங்க ஆலோசனை கூட்டம் நடத்தணும், பன்னெண்டு முறை என்ன பேசுனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி ஆட்டோமேட்டிக்கா இங்க என்னங்க நமக்கு வருது.
ஆலோசனை நடத்தணும்.
போக்குவரத்து சரியில்லை, பார்க்கிங் எங்கேயோ கொண்டு போய் வச்சிருக்கீங்க, ட்ரெயினை வந்து நீங்க வந்து கரெக்டா நிறைய நம்பர்ஸ் கொடுக்கல, அதே மாதிரி மெட்ரோவும் அதே மாதிரி தான். இவ்வளோ நீங்க கிரிக்கெட் ஏதாவது ஒன்று நடக்குது, மற்றபடி ஏதாவது கான்செப்ட் நடக்குதுன்னா அதுக்கு கூட மெட்ரோ ட்ரெயினை வந்து இலவசமா பண்ற நீங்க.
மக்கள் அங்கே பேசின முக்கியமான விஷயம் இதுதான்.
ம்
கிரிக்கெட்டுக்கு சேப்பாக்கத்தில் நடக்கும்போது கூட இப்படிலாம் இல்லை, அப்போல்லாம் கரெக்டாக நடத்துறீங்க, இது வந்து மக்கள் ஃப்ரீயாக வந்துட்டு போகிறனால வந்துட்டு நீங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டீங்களா? விஐபிஸ்லாம் வந்து ஸ்மூத்தாக வந்துட்டு ஸ்மூத்தாக போகிறாங்க. இதே டிக்கெட் வந்து சேப்பாக்கம்ல கிரிக்கெட் நடக்கும்போது அதுக்கு நாங்கள் காசு கொடுத்து வரோம், அப்போ நாங்கள் ஸ்மூத்தாக வந்துட்டு ஸ்மூத்தாக போகிறோம். இப்போ நாங்கள் ஃப்ரீயாக வரனால எங்களுக்கு வந்து கண்டுக்க கண்டுக்க மாட்டீங்களா, எங்களுக்கான தேவையான வசதிகள்லாம் நீங்கள் செய்யலையா அப்படின்னு கேட்குறாங்க.
நிச்சயமா மக்களுக்கு அந்த கேள்வி வரதானே செய்யும்.
ம்
அப்போ நீங்க பன்னெண்டு முறை இதெல்லாம் பேசலையா, அப்ப பன்னெண்டு முறை என்ன பேசுனீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆஹ் சொல்ல போனா கூட்டணியில இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. விசிகில இருந்து வந்து துணை பொதுச் செயலாளர் A D M K Congress D M K Kanimozhi அவர்களுமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமே இது மாதிரி கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கூட்டத்தை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ADMK காங்கிரஸே கூட ம் ம் ம்
அப்ப அந்த இடத்துலயே நம்மளால கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிறத வந்து அவங்க ஒரு அக்செப்ட் பண்ண ஒரு ஸ்டேட்மெண்டா தான் நான் பாக்குறேன்.
அதுவும் இல்லாமல் சென்னைக்கு இது வந்து புது விஷயம் இல்லை.
ஆஹ்
ஏற்கனவே ஏஆர் ரஹ்மான் ஷோ ஒன்று நடந்தது, அதில் இந்த குளறுபடிகள் நடந்தது.
பிரச்சனைகள் வந்தது
இதே போல் அந்த அத்திவரதர் வந்தப்போவும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தது.
நம்ம காஞ்சிபுரம் கோயில். ம்
இப்போ இந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ ஆனால் ஒன்றுமே கூட கவர்மெண்ட் இதில் இன்னும் ரொம்ப கவனமாக இருக்கணும், கூட்டம் கூடுற இடத்துல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம வட மாநிலங்களை காட்டிலும் முன்னுக்கு வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டாலும் வட மாநிலங்களில் கூட்ட நெரிசலால் இருக்கிறவங்க செய்தி நம்ம மாதம் மாதம் பார்க்க முடியுது.
ம்
அதுக்கு ஈக்குவலாக அதே மாதிரி இங்கே ஒன்று நடக்குது அப்படிங்கும்போது வந்து நம்மளுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சருமே வந்து கேள்விக்குறியாக்க தான் படுது. அது கவர்மெண்ட்டுக்கும் கெட்ட பேராக தான் மாறுது.
ஏன்னா நம்மளதுலயுமே இப்போ ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டாயிரத்தி மூணுல பல லட்சம் பேர் கலந்துகிட்டப்ப இறந்து போல, அப்போ இருபது வருஷத்துல ஆஹ் முக்கிய முக்கிய குறிப்பிடத்தக்க விஷயம்னே சொல்லலாம்.
அதுவும் அது ADMK கவர்மெண்ட்டால் நடத்தப்பட்டது அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம்.
அப்ப இருபது வருஷம் கழிச்சு, இருபத்தோரு வருஷம் கிட்ட கழிச்சு நீங்க நடத்துறப்போ எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருக்கு, எந்த அளவுக்கு நீங்க ஸ்மார்ட்டா இதை மூவ் பண்ணிருக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம எவ்வளவு அழகா செஞ்சிருந்தா உங்களுக்கு ஒரு நல்ல பேர் அந்த கவர்மெண்ட்டுக்கு கிடைச்சிருக்குங்கிறது எல்லாமே நம்ம யோசிக்கணும். அப்ப இவ்வளோ ஒரு இது இருந்தா உங்களால ஒண்ணும் பண்ண முடியலங்கிறது இருக்குல்ல.
ஆக்சுவலாக இப்போது ஃபார்முலா ரேஸ் கார் நடத்தினப்போ, அந்த ரேஸ் நடத்தினப்போ கூட வந்து அப்பயுமே மக்கள் குழுமுனாங்க, கூட்டமாக இருந்தாங்க.
ம் ம்
ஆனாலுமே கூட அதில் பெரிய சர்ச்சைகள் எதுவும் வரல. அதுக்கு அரசு ஆ ஆ ம் ம் ஆ அதுக்கு வந்து அரசுக்கு வந்து பயங்கரமாக பாராட்டுகள் கிடைச்சது.
அதுதான் வந்து எதிர்கட்சி சொல்றாங்க, அதுதான் எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க. ஃபார்முலாக்கு உங்க உங்களோடது மட்டும் நீங்க நல்லா பண்ணுனீங்கல்ல, இதை ஏன் பண்ணலன்னு. ம்
சொல்லப்போனால் எதிர்த்தரப்புல இருந்து கூட, ஆனால் இந்த அந்த ஒரு ரேஸை நடத்தினதுக்கான ஒரு மரியாதை நிமித்தமாக நல்ல வாழ்த்துகள் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கும் கிடைச்சிருந்தது.
ம் ஏன்னா முத ஃபர்ஸ்ட் ட்ரை நம்ம இதுலயேங்கிறதுனால நல்லா சொல்லியிருந்தாங்க.
ஆ ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த விஷயத்தையும் கூடுதல் கவனத்தோட வந்து அரசு பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம்.
ம் நிச்சயமா இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, நீங்க என்னதான் வந்து வேர்ல்ட் ரெக்கார்ட் படைச்சிருந்தாலும் ஆஹ் இது வரைக்கும் இருந்த நடந்த ஏர் ஷோலயே வந்து சென்னையில தான் மிகப்பெரிய அளவுல கூட்டம் கூடுனுச்சு, சாகச பெரிய அளவுல நடத்துறதுன்னு உங்களுக்கு பாராட்டுகள் கொடுத்தாலும், இந்த பாராட்டுகள் எல்லாத்தையுமே உங்களுடைய கவனக்குறைவு, உங்களுடைய முன்னெச்சரிக்கையான உங்களுடைய நடவடிக்கை எடுக்காது, இதை பேசு பொருளா உங்களுக்கு ஆக்கல, இதை அழிச்சிட்டு உங்களுடைய கவனக்குறைவு இந்த ஐந்து பேருடைய உயிரிழப்புங்கிறதா பெருசே பெரு மாறி இருக்க மாற வேண்டிய விஷயமும் கூட. இப்போ இனிமேலாவது நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்காம தவிர்க்கணும் அப்படிங்கிறது தான் இங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
கண்டிப்பாக நீங்கள் குறிப்பிட்டபடி பார்த்தோம் அப்படின்னா மதியம் ரெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான் வந்து ஏர் ஷோ பற்றின பாசிட்டிவான வியூஸ் வந்து வந்துக்கிட்டே இருந்தது எல்லா விஷயம் எல்லா செய்திகள்லையுமே. ஆனால் அந்த ரெண்டு மணிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக டிராஃபிக் பற்றின கம்ப்ளைண்ட்ஸ், ட்ரெயின் கிடைக்கலங்கிற கம்ப்ளைண்ட்ஸ், மெட்ரோவில் போக முடியலங்கிற கம்ப்ளைண்ட்ஸ், எங்கள் பார்க்கிங் எங்கே இருக்குன்னு தெரில, வண்டி எங்கே இருக்குன்னு தெரில அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ், போலீஸ் வேலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் தான் வந்து தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி ஏர் ஷோ உண்மையிலே ரொம்ப பிரம்மாண்டமாக செலிப்ரேஷனாக நடந்தது. ஆனால் அதற்கு முறையான ஏற்பாடுகள் செய்யப்படாததால், அது வெளி மக்கள் வெளியேற முடியாமல் தவிச்சதால், இப்போ ஐந்து பேர் உயிரிழந்ததால் அது வந்து இந்த ஏர் ஷோவை வந்து மிக முக்கியமாக இந்த விஷயங்கள்லாம் ஏர் ஷோக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு தான் குறிப்பிடணும்.
நிச்சயமா இதுக்கு மேலையும் சென்னையில இந்த மாதிரி கூட்டம் கூடக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடக்காதுங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. பல நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, நடக்கணும், அதை மக்களும் வந்து கண்டுகளிக்கணும், ரசிக்கணுங்கிறத நம்மளுடைய ஆசையும் கூட. ஆனா இந்த மாதிரியான துயர சம்பவங்கள் எதுவும் நடக்காம இனிமே நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளையாவது எந்த அரசு இருந்தாலும் சரி அதை கவனக்குறைவு இல்லாம ரொம்பவே முன்னெச்சரிக்கை கூடுதல் பொறுப்போடு எடுத்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா போலீஸ் ஃபோர்ஸ் கூட போடுங்க.
கூடுதல் பொறுப்போட.
எக்ஸ்ட்ரா எது நடந்தாலும் மீதி வந்து எங்களுக்கு வேலையே இல்லப்பான்னு சொன்னா கூட பரவாயில்ல, இருந்து எங்களால கட்டுப்படுத்த முடியலப்பா அப்படின்னு சொல்றதுதான் உங்களுடைய பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுது. இனிமே நடக்கக்கூடிய காலங்கள்லயாவது இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கோரிக்கையாகவும் வைக்கப்படுது.
நன்றி அச்சயா.
நன்றி ராஜகோபால்.